Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு சில நாட்களாக சமூக வலைத்தளங்களில், ஊடகத்தில், பத்திரிகையில் வைரலான செய்தி என்னவென்று கேட்டால், திமுக கூட்டணிக்குள்ளே சலசலப்பு, ஒரு முக்கியமான கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியிலிருந்து வெளியேறப் போகிறது, திராவிட மாடல் அரசை முதலமைச்சரை எதிர்க்கின்ற வகையில் திருமாவளவன் பேசி வருகிறார், பூரண மதுவிலக்கை திராவிட மாடல் அரசு அமுல்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினார், இப்பொழுது மாநாடு நடத்துகிறார், ஆளுகிற திராவிட முன்னேற்றக் கழக அரசை எதிர்த்து மாநாடு நடத்துகிறார், ஆட்சியிலே பங்கு கேட்கிறார், எனவே கூட்டணி ஒடியப் போகிறது. திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அதிமுக பக்கம் சாயப் போகிறாரா, அங்கே போக போகிறாரா, இங்கே போக போகிறாரா, யாரோடு சேரப்போகிறார் என்கின்ற ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. அப்பவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், முன்னணி தலைவர்கள் எல்லோரும் சொன்னார்கள். தலைவர் தளபதி அமெரிக்கா சென்றிருந்தார். உலக முதலீட்டாளர்களை சந்தித்து அந்த ஒப்பந்தம் போடுவதற்கு பல ஆயிரம் கோடி ஒப்பந்தம் போட்டு வெற்றிகரமாக தலைவர் தளபதி தாயகம் திரும்பி விமான நிலையத்திலே பத்திரிகையாளர் மத்தியிலே அவருடைய வெளிநாட்டு பயணம் குறித்து எந்தெந்த நிறுவனங்களிடம் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனாயிரம் கோடி என்று தெளிவாக உங்களிடத்திலே பத்திரிகையாளர் மத்தியிலே கூட்டத்திலே தெரிவித்தார் தலைவர் தளபதி அவர்கள். ஸோ இதை வச்சு தளபதி அமெரிக்கா போனும்போது இதுதான் பேசப்பட்டது. கூட்டணி உடையுது, திருமாவளவன் அங்கே போகிறார், இங்கே போகிறாரு, ஆட்சியில் பங்கு கேட்குறாரு, பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறாருனால பேசப்பட்டது. அப்பொழுது திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களெல்லாம் நாங்கள் எங்களோடு உறவில் இருக்கிறோம், நல்ல உறவிலே விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணி நல்ல உறவோடு இருக்கிறோம். இது அவருடைய கருத்து, ஆட்சியிலே பங்கு கேட்கிறோம் என்பது அவருடைய கருத்து. எனவே கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களுக்கான கருத்து சுதந்திரம் இல்லை, அவர்கள் கருத்து சொல்லலாம். அதே போல் பூரண மதுவிலக்கு மாநாடு அவர் நடத்துவது வரவேற்கத்தக்கதுதான். பூரண மதுவிலக்கை எல்லோரும் வரவேற்கிறார்கள். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் இதை வரவேற்கிறது. ஒரு தேர்தலிலே திமுக தேர்தல் வாக்குறுதியாக வைத்தது பூரண மதுவிலக்கு என்பது முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு என்று தேர்தல் வாக்குறுதியாக நான் வச்சோம். அந்த தேர்தலில் திமுக ஆட்சி ஒரு சதவீதத்தில் ஆட்சி இழந்துச்சு. ரெண்டாம் முறை ஜெயலலிதா முதலமைச்சர் முதல் அது காரணமே பூரண மதுவிலக்குன்னு சொன்னோம்தான். எனவே அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக இல்லை அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் என்று திமுக முன்னணி தலைவர்கள் அமைச்சர்கள் தெரிவித்தார்கள். அண்ணன் தொல் திருமாவளவன் கூட நான் பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்துவதால் நான் ஒன்றும் திமுக கூட்டணிக்கு எதிரானவன் இல்லை, நான் நல்ல உறவிலே இருக்கிறேன், எதிர்காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாங்கள் தொடரப்போகிறோம் என்று நேற்றை கூட திருவாரூர் மாநாட்டிலே பேசிவிட்டு இன்றைக்கு முதலமைச்சர், இந்தியாவின் சிறந்த முதல முதன்மை முதல்வர் தலைவர் தளபதி அவர்களை நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சந்திச்சாரு.
பரபரப்பாக பேசப்பட்டது. என்ன ஆச்சு, ஏதோ போது கூட்டணியிலேருந்து வெளியே போகிற போகிற ஆட்சியில் பங்கு கேட்குறாரு, அதிகமாக சீட்டு கேட்பாரோ, அவருக்கு இந்த கூட்டணி இருக்க பிடிக்கல, அவர் அதிமுக போக போகிறாரு, வேறு கட்சி கூட்டணி அமைப்பாரோ, அது இதுன்னு பேசி இந்த எதிர்கட்சிகள் அதிமுக, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, இந்த சீமான் சாமான், அந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்கெல்லாம் அப்படியே இஷ்டத்துக்கு பேசினானுங்க. இன்றைக்கி எழுச்சி தமிழர் நான் தொல் திருமாவளவன் முதலமைச்சரை சந்தித்தார், முதலமைச்சர்கிட்ட பேசினார். வெளியே பத்திரிகையாளர்களிடம் அண்ணா அறிவாலயத்தில் பேட்டியளித்தார். தெளிவாக சொன்னால் முதலமைச்சரை போனேன், ஏன்னா தலைவர் முதலமைச்சர் வெற்றிகரமான ஒரு பயணத்தை முடித்துவிட்டு வந்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்களை சந்தித்து பல ஆயிரம் கோடிக்கு முதலீட்டுகள் தமிழ்நாட்டில் செய்யப்படுவதாக ஒப்பந்தமாகி இருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் முதலமைச்சரின் அமெரிக்கா வெற்றி பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்து அவர் நடத்துகிற பூரண மதுவிலக்கு ஒழிப்பு மாநாடு, அந்த பாதி போதை ஒழிப்பு மாநாட்டில் திமுக ஆதரவு கொடுக்க வேண்டும், பங்கேற்க வேண்டும் என்று நான் அழைத்தேன். அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் திமுக ஆதரிக்கும், திமுக உங்கள் மாநாட்டிலே பங்கேற்கும், இரண்டு பிரதிநிதிகள் திமுகவின் சார்பிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துகிற பூரண மதுவிலக்கு மாநாட்டில் பங்கேற்கும். அதில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்புச் செயலாளர், மூத்த முன்னணி தலைவர், நாடாளுமன்ற மாநில முன்னாள் உறுப்பினர் திரு ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்களும், கழகத்தின் முன்னணி தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், கழக செய்தி தொடர்பு தலைவர் திரு டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பங்கேற்பார். எனவே ஆதரவு உண்டு. பூரண மதுவிலக்கை திமுக ஆதரிக்கும், திமுகவின் கொள்கையும் பூரண மதுவிலக்குத்தான். எனவே படிப்படியாக பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம். ஒரு சில நிர்வாக கோளாறுகள் இருக்கிறது, அது உடனடியாக நாளை காலையே பிராந்தி ஷாப்பை மூட முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் பல சட்ட சிக்கல் இருக்குது, குடிக்கிறவங்க திடீர்னு நிறுத்த முடியாது, அதில் பல பிரச்சனைகள் வரும், அது எல்லோருக்கும் தெரியும். எனவே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சருக்கு பொன்னாடை அணிவித்துவிட்டு பத்திரிகையாளர் மத்தியில் பேசும்பொழுது இந்த செய்திகள்லாம் தெரிவித்து திமுகவோடு நாங்கள் நல்ல உறவில் இருக்கிறோம். ஆரிய கூட்டம், இந்த ஆரிய கூட்டம் இன்றைக்கு ஆரிய கூட்டத்திற்கு ஜெயிச்சக் ஜால்ரா அடிப்பது யார்? பாஜகவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி. எனவே திரு டாக்டர் ராமதாஸ், திரு அன்புமணி ராமதாஸ் வைத்து நீங்கள் பூரண மதுவிலக்கை குறித்து இன்னும் அதிகமாக பேசுங்கள், அதில் நீங்கள் திமுகவை குறை சொல்லுங்கள் என்று திரு அன்புமணி ராமதாஸ் வந்து அண்ணன் திருமாவளவனை பார்த்து பூரண மதுவிலக்கில் நாங்கள் ரெண்டு பிஹெச்டி பண்ணிக்கிறோம், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி பூரண மதுவிலக்கை பற்றி நீங்கள் பேசினா நீங்கள் அதில் ஒரு எல்கேஜி தான், எங்களுக்கு தான் பூரண மதுவிலக்கை பற்றி பேசுறதுக்கு பூரா உரிமைனால அவர் பேட்டி கொடுத்தார். அதுக்கு அவர் பதில் கொடுத்தார் அண்ணன் தொல் திருமாவளவன். ஸோ இப்போ தெளிவாக சொல்லிட்டார் அண்ணன் தொல் திருமாவளவன், நாங்கள் திமுக கூட்டணி தான் தொடர போகிறோம், நான் ஆட்சியிலே பங்கு கேட்கிறேன், விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஆட்சியிலே பங்கு கேட்கிறது என்று சொன்னால் நான் இன்னைக்கு கேட்கல, நான் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கேன்.
நான் எப்பொழுது ஒரு அரசியல் கட்சியோடு கூட்டணி சேர்ந்த முதல் முதல் தேர்தலை சந்தித்தேனோ அன்று முதல் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று. அது என்னுடைய கொள்கை. இப்பொழுது திமுகவிடம் ஆட்சியிலே பங்கு கேட்கிறேன் என்பதால் எனக்கும் திமுகவுக்கு என்ன கருத்து வேறுபாடா? நல்ல உறவில் இருக்கிறோம், எங்கள் கூட்டணி எதிர்காலத்திலும் தொடரும் என்று அண்ணன் தொல் திருமாவளவன் பத்திரிகையாளர் மத்தியிலே தெளிவாக தெரிவித்து, நான் இங்கே ஜாதி கட்சிகளுக்கும் மதவாத கட்சிகளுக்கும் என்னுடைய மாநாட்டில் இடமில்லை, அழைக்க மாட்டேன் என்று சொல்லிட்டார். மதவாத கட்சி என்ன? அது பாஜக, சங்கி பசங்க, ஆரிய கூட்டம். ஜாதி கட்சின்னா அப்பனும் புள்ளியும், மிஸ்டர் ராமதாஸ், மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ். அது ஜாதி கட்சி பேருக்கு தான். சொந்த ஜாதிக்கே எதுவும் பண்ணாத சும்மா ஜாதி மக்களை ஏமாற்றி அவங்கள அடமான வச்சு ஜாதி பேரை சொல்லி குளிர்காரவங்க எப்படியும் ஜாதி கட்சி பாமக கூப்பிட மாட்டான்ட்டார். அதுதான் அன்புமணி கோபம். இடையே இப்போ தெளிவாயிடுச்சா? ஏன்னா திமுகவில் வந்து எல்லா கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் தலையிலே திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் கழகம், ஜபருல்லா அவர்கள், தமிழர் வாழ்வுரிமை கட்சி, கொங்குநாடு மக்கள் கழகம், இன்னும் தேர்தலிலே போட்டியிடாமல் வெளியிலிருந்து ஆதரவு இயக்கம் எல்லாம் தலைவர் தளபதியோடு நெருக்கமாக இருக்கிறார். உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் போல் இந்த கூட்டணி, கூட்டு குடும்பம் போல் இந்த கூட்டணி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இதே கூட்டணி தொடரும். மீண்டும் இரண்டாவது முறை தலைவர் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தனி பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கும், சுயாட்சி அமைக்கும். மத்தியில் கூட்டணி ஆட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இது திமுக கொள்கை. நடக்காதான் போது எந்த பிரச்சனை இல்லை. குறுக்கு சால் ஓட்டி பார்த்தாங்க, குறுக்கு சால் ஓட்டி பார்த்தாங்க. எனவே இன்னைக்கு திமுக கூட்டணி நல்லா இருக்கு. இது இந்த பிஜேபி பூரண மதுவிலக்கு வச்சு இன்னைக்கு பாலிடிக்ஸ் பண்றாங்க. பூரண மதுவிலக்கு திமுக ஆதரிக்கும், அது உடனே நிறுத்த முடியாது, அது உடனே நிறுத்திட முடியாது. இதை வந்து இன்னைக்கு வந்து பாமக இதை வச்சு பாலிடிக்ஸ் ச சைடில் இருந்து அவர் ஜெயின் செக் அடிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு பாமக இதை வச்சு பாலிடிக்ஸ். நான் இந்த இந்த பதிவில் ஒன்று மட்டும் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னு கேட்டால், பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்குன்னு பேசுகிற அரசியல் கட்சிகள், இந்த பூரண மதுவிலக்குன்றது நூற்றுக்கு நூறு சதவீதம் வரவேற்கத்தக்கது, அது மிக அவசியம். ஆனால் அது எடுத்தங்கவுத்தான் உடனே பண்ண முடியாது. அது ரெண்டு நாளைக்கு முன்னால பாமகவின் தலைவர் திரு அன்புமணி கூட சொல்லியிருக்காரு, நான் உடனே பண்ண சொல்லல, படிப்படியாக பண்ணணும், டி அடிக்ஷன் சென்டர்லாம் கொண்டு வரணும், அது படிப்படியாக பண்ணணும்னு அன்புமணியை கூட சொல்லிக்கிறார். அப்படி பட் ஆக்சுவலி அதுதான் உண்மை. நான் இந்த பூரண மதுவிலக்கு சொல்லி திமுக எம்பிங்க சாராய கடை நடத்துகிறாங்க, திமுக எம்பிங்க சாராயம் தயாரிக்கிறாங்க, மதுபானாலே திமுக எம்பி நடத்துகிறாங்கன்னு தொடர்ந்து அன்புமணி பேசி வர்றாரு. அப்புறமா வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, லேடிஸ் கிட்ட போய் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா, முதியோர் இது நியாய விலை கடையில் ஆயிரம் ரூபாய் வருதா, குடும்ப தலைவருக்கு வருதுங்க, உங்கள் பெண்களுக்கெல்லாம் கல்லூரியில் படிக்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்களா, கொடுக்குறாங்கங்க. தமிழ் புதல்வன் திட்டத்தில் உங்கள் வீட்டு பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, கொடுத்துட்டு இருக்கிறாங்கங்க. பணம்லாம் வருது, எல்லாம் பணம் வருது. அந்த பணம்லாம் யார் பணம் தெரியுமா? உங்கள் பணம் தான். உங்கள் வீட்டுக்காரு, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க சாராய கடையில் போய் சாராய குடிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறாங்களே, அந்த பணம் தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்கன்னு அவர் கேலி கிண்டலமாக பேசுகிறார்.
ஆச்சுங்களா? இப்போ நான் திரு அன்புமணி அவர்களையும் டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் என்ன கேட்குறேன்னா, மதுவிலக்குன்னு ஒன்று பேசியே பொழப்பு ஓட்டுறீங்க, கட்சி நடத்துறீங்க. என்ன முதல்ல உங்கள் கட்சியில் நீங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்க. உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க தான் குடிச்சு போட்டு பூரா அடித்தடி கலாட்டா பண்ணுறதெல்லாம் உங்கள் பாமக இருக்கிறவங்க தான், அது உங்களுக்கே தெரியும். அதனால் நான் அன்புமணி என்ன கேட்குறேன்னா, முதல் முதல்ல சாராய ஆலையை நடத்தின தலைவர் யார் தமிழ்நாட்டில்? சாராய ஆலை டிஸ்டிலைஸ் ஃபேக்ட்ரி, அதாவது இது ஆல்கோஹால் ஃபேக்ட்ரி, ஆல்கோஹால் தயாரிக்கிற ஃபேக்ட்ரியை நடத்தின முதல் அரசியல் கட்சி தலைவர் யார் தமிழ்நாட்டில்? இது அன்புமணி பேசுவாரா? டாக்டர் ராமதாஸ் பேசுவாரா? முதல் முதல்ல சாராய ஆலையை நடத்தியது யார் என்று கேட்டால் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் மரணத்திற்கு காரணமாக இருக்கிற திருமதி சசிகலா நடராஜன். ஜெயலலிதாவும் சசிகலா தான் முதல் முதல்ல பிராந்தி தயாரித்தாங்க. அந்த கம்பெனி பேர் மிடாசன் கம்பெனி. இதெல்லாம் அன்புமணி தெரியாதா? டாக்டர் ராமதாஸ் தெரியாதா? அவங்க தான் முதல்ல அவங்க தான் முதல்ல சாராய ஆலையை முதல்ல கொண்டு வந்த தலைவர்கள். இது தனியாரிடம் இருந்த மதுபான கடையை இனிமே அரசாங்கமே மதுபான கடையை நடத்தும் என்ற டாஸ்மாக்னு ஒன்று அறிமுகப்படுத்தி முதல் முதல்ல அரசாங்கமே மதுபானை விற்கிறது ஆரம்பிச்சிருந்து எப்பன்னு கேட்டால் ஜெயலலிதா கவர்மெண்ட்ல. ஜெயலலிதா தான், அந்த அம்மா தான் கவர்மெண்ட் சாராய கடையை தந்தார். கவர்மெண்ட் பிராந்தி ஷாப் டாஸ்மாக்கை திறந்தாங்க. ஏன் கவர்மெண்ட் டாஸ்மாக் அம்மையார் செல்வி ஜெயலலிதா தந்தாங்கன்னு கேட்டால், அவங்களுடைய சொந்த மிடாஸ் கம்பெனி தயாரிக்கப்படுகிற மதுபானங்களை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு அரசாங்கமே மதுபான கடை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் டாஸ்மாக்னு மதுபான கடையை அரசாங்கத்தின் சார்பாக ஜெயலலிதா துவங்கினாங்க. அவங்க மிடாஸ் கம்பெனி தயாரிக்கிற சரக்குங்க மதுபானத்தை விற்பனை சேர்த்து. இது அன்புமணிக்கு தெரியாதா? அப்ப ஏன் பேசல அன்புமணி டாக்டர் ராமதாஸ்? உதைப்பாங்க. சங்க வீட்டில் கஞ்சா வச்சு கஞ்சா கேஸ் போடுவாங்க, அடி விழும், கட்சி நடத்த முடியாது, மேடை ஏற முடியாது, இப்படி பேட்டி கொடுக்க முடியாது. இவரும் ஒரு ஜனநாயக தலைவர், தளபதி. போனா போட்டும், பேசட்டும். Barking dogs never bite, barking dogs never hunt, அந்த கணக்கில் விட்டார் வச்சுங்களா. அதனால பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்குன்னு பேசுகிற திரு அன்புமணி அவர்களுக்கு நான் என்னடா தொடர்ந்து உங்களை பற்றி பேசணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. உங்கள் கட்சிக்காரங்க கேட்குறாங்க என்னை பார்த்து, எங்கள் ஐயா அன்புமணி ராமதாஸ் பற்றி பேசணும் தூக்கம் வராதுன்னா, தினம் அவங்க பேசுறது யாரும் பேசுகிறாங்க? திமுக தான் பேசுகிறாங்க. அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் என்ன வேலைன்னு கேட்டால் திமுக பேசுறது மட்டும்தான் வேலை. சாராயம் ஏடா ஏடிஎம்கே பத்து வருஷம் ஆட்சியில் சாராயம் விற்கல, பிராந்தி ஷாப் இல்லை. திமுக ஆட்சியில் தான் பிராந்தி ஷாப் வந்துச்சா? திமுக தான் சாராய கடையை கண்டுபிடிச்சிச்சா? பிராந்தி ஷாப்பை கண்டுபிடிச்சா திமுக தான். தளபதி முதலமைச்சரானவர் தான் டாஸ்மாகன் கடை வந்து சாராயம் வித்துனுக்குறாங்களா? அப்ப ஜெயலலிதா ஆட்சியில் விற்கலையா? அப்போ காலகாலமா வித்துன்னு தான் இருக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும்போது நம்ம சாராய மதுபான கடை அனுமதி இல்லை, பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு கொண்டு வந்துட்டு ஒரு சில மாதங்களிலே மீண்டும் மதுக்கடையை திறந்தார். எங்க அம்மா சத்தியமா பூரண மது விலக்கை நான் அமுல்படுத்துவேன்னு சொன்னார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். வேற வழி இல்லை. அப்போ ஒரு சில கட்டுப்பாடுகள், ஒரு சில விதிகள் சொல்லி மதுபான கடை திரு எம்ஜிஆரும் துவக்கிட்டார். எனவே அது அப்படியே காலம் தொட்டு காலமாக வந்து நிற்குது. அந்த காலத்திலேயே கல்லு கடை, சாராய கடை. அப்பவே பெரியார் வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் கள்ளுக்கடையை மூட வேண்டும் என்று அன்றைக்கே ஆங்கிலேயர் காலத்திலே போராட்டம் நடத்தினார்கள். இது தொடர்ந்து வருது. ஒன்று திமுக ஆட்சி வந்து தான் இங்கே பிராந்தி ஷாப் டாஸ்மாக் கடை இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுன்னு பேசணும். திமுக ஆட்சியில் தான் நான் சாராயம் விற்கிற மாதிரி, திமுக ஆட்சி தான் இளம் விதைகள், இது இளம் விதைகள் வர மாதிரி, இளம் விதவைகள் உண்மை, பூரண மதுவிலக்கு அமல்படுத்தணும் உண்மை, அது படிப்படியாக செய்யப்படும். இதை மட்டும் பேசுகிற அன்புமணி ராமதாஸ், பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு பேசுகிற டாக்டர் ராமதாஸ் அன்புமணி, நாங்கள் நாற்பது வருஷமா நாங்கள் தான் குரல் கொடுக்குறோம், நாங்கள் தான் எங்களுக்கு தான் தகுதி உண்டு பூரண மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு சொல்ல அன்புமணி அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த பதிவில் அதிகம் பேச முடியாது. Mister Anbumani Ramadoss and mister doctor Ramadoss, பூரண மதுவிலக்கு குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க இளைஞரெல்லாம் குடிக்கிற ஆயிட்டாங்க, நிறைய இளம் உதவிகள் சொல்கிறீங்கல்ல, நியாயமாக ஒத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நான் ஐயா அன்புமணி அவர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அவர் டாக்டர் ராமதாஸ் பாவர் வீட்டில் இருக்கிற விட்டுரு. நான் அன்புமணி ஒன்றே ஒன்று கேட்குறேன், என்னென்னா நம்மள ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ண கூப்பிட்றாருன்னு வச்சுங்க, நம்ம தெருவில் ஒரு வீட்டில் பஞ்சாயத்து பண்ண கூப்பிட்றாங்க, என் வீட்டில் ஒரே பிரச்சனை ஆகுது, மாமியார் மருமக சண்டை, அடிதடி, அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறானுங்க, ஒரு பொம்பளைங்க பொம்பளை சண்டை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, கச்சேரி, ஹாஸ்பிட்டலு, அடி தடி தையல் இருக்குது, கொஞ்சம் வந்து பஞ்சாயத்து பண்ணால் நம்மளை கூப்பிட்றான்னு வச்சுங்க, நம்ம போய் பஞ்சாயத்து பண்ணணும்னு வச்சுங்க. முதல்ல நம்ம குடும்பம் சரியாக இருக்கணும், நம்ம குடும்பத்தை எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். மாமியார், மருமக, அண்ணன், தம்பி, பேரன், பேத்தி, எல்லா மருமகளும் ஒன்றா இருந்து நம்ம குடும்பம் நல்ல கூட்டு குடும்பம் இருந்தால் நம்ம இன்னொரு குடும்பத்துக்கு போய் பஞ்சாயத்து பண்ணலாம். நம்ம குடும்பமே கேப் மாதிரி முள்ள மாதிரி குடும்பம், அடித்தடி சண்டை குடும்பம், ஒரு தண்ணி அடிச்சு போட்டு அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறது, மாமியார் மருமக சண்டை, மண்டை உடையுது, தையல், போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டுன்னு போயிடுக்கும் போது நம்ம போய் இன்னொரு ப குடும்பத்தை பஞ்சாயத்து பண்ண முடியுமா? இதை நான் மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு சொல்கிறேன். தேவே அண்ணன் அன்புமணி அவர்களே, முதல்ல பாமகவில் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம். அதாவது உங்கள் கட்சியில் நீங்கள் கொண்டு வாங்க பூரண மதுவிலக்கை. உங்கள் கட்சிக்காரர் பூரா குடிச்சு போட்டு தேவையில்லாத கலாட்டெல்லாம் பண்ணுறாங்க, தேவையில்லாத கலாட்டம். அதை நானே என் கண்ணால் பார்த்துருக்கேன், நானே இதை உணர்ந்திருக்கேன், எனக்கே நடந்துக்குது. நான் இது எது வந்தாலும் நான் சந்திக்க தயார். ஏன்னா பூரண மதுவிலக்குன்னு மட்டும் பேசி இன்னைக்கு திமுக ஆட்சியில் அரசியல் பண்ணி பித்தலாட்ட அரசியல் பண்ணுற திரு அன்புமணிக்கும் திரு டாக்டர் ராமதாஸும் சொல்கிறேன், முதல்ல பூரண மதுவிலக்கை உங்கள் கட்சிக்குள்ளே கொண்டு வாங்க. முதல்ல உங்கள் கட்சிக்காரனை குடிக்க வேணாம்னு சொல்லுங்க. கிராமங்கள்ல போலீஸுக்கு தெரியாம அங்கங்க காட்டு பகுதியில் மலை பகுதியில் உங்க கட்சிக்காரர் பாட்டாளி மக்கள் கட்சியார் சாராயம் காசுறாங்க இல்ல, அதுக்கு நீங்க பொறுப்புன்னு நான் சொல்ல வரல. அன்புமணியும் ராமதாஸ் சொல்லி தான் உங்க கட்சிக்காரன் சாராயம் காசுறான், அன்புமணி ராமதாஸ் சொல்லி தான் உங்க கட்சிக்காரன் குடிக்கிறான்றதும் நான் சொல்ல வரல. பட் அவங்க தான் பண்றாங்க. அதனால திரு அன்புமணி அவர்களே, திரு ராமதாஸ் அவர்களே, உங்க கட்சிக்காரர்களை சொல்லி குடிக்க வேணாம்னு சொல்லுங்க. இன்னொன்று வேலை பண்ணுங்க. நீங்க என்னன்னு கேட்டால், உங்க கட்சியில பல்வேறு அணிகள் இருக்குது. பாமகவில் இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, பசுமை தாயகம், வன்னியர் சங்கம், பல அமைப்புகள் இருக்குல்ல. அந்த மாதிரி ஒரு புதிய அமைப்பு உருவாக்குங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு புதிய அமைப்பு உருவாக்குங்க. என்ன அமைப்புன்னு கேட்டா, குடிபோதை மறுவாழ்வு அணி. குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வு தருகிற அணி, rehabilitation wing, rehabilitation wing, de addiction wing இருக்குது இல்ல, குடி மறுவாழ்வு மையம் என்ற மாதிரி குடி மறுவாழ்வு அணின்னு ஆரம்பித்து மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், நகர ஒன்றிய பேருக்கள் நிர்வாகிகள், கிராமங்களை கிளை நிர்வாகிகள், எங்கெங்கே பாமக அமைப்பெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த மறுவாழ்வு அணி, குடி போதைக்கு அடிமையானவர்கள் மறுவாழ்வு அணி, rehabilitation wing, de addiction விங்னு ஆரம்பித்து அங்கே பாமகவில் குடிக்கிறவங்க யாருன்னா அந்த உள்ளூர் அவங்களெல்லாம் அந்த பசங்கள்லாம் கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அவங்களெல்லாம் வந்து கவுன்சிலிங் எடுங்க. நீங்கள் ஐயா doctor Ramadoss, you are an very good doctor, even your father is an senior most old doctor, old is gold, okay. எல்லாம் நீங்கள்லாம் உட்காந்துன்னு உங்கள் உங்கள் பாமக நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து, இல்லை டாக்டர்ஸ் வெளியேருந்து கூப்பிட்டு வந்து ஒரு கேம்ப் மாதிரி நடத்தி குடிக்கிறவங்களாம் உட்கார வச்சு பாடம் எடுத்து, குடிக்காதீங்கடா, சீக்கிரம் செத்து போட்டிங்கன்னா நம்ம ஜாதிக்கா பொண்ணு, நம்ம ஜாதி பொண்ணுங்கள்லாம் எல்லாம் விதவையங்காய் போகுது, குடிக்காதடா, லிவர் போயிடும், ஜாண்டிஸ் வரும், நரம்பு பிரச்சனை வரும், ஃபிட்ஸு வரும், ஆள் அப்படியே ஓடா போயிடுவேன், குச்சி மாதிரி ஆகிடுவேன், கட்சியில் செத்து அனாதை பணமாக போயிடுவேன், அதனால் குடிக்காதீங்கன்னு, குடி குடியை கெடுக்கும், மது நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுன்னு சொல்லி முதல்ல உங்கள் கட்சியில் இருக்கிறாங்க பார், பாமகவில் குடிக்கிறாங்க பார், அவங்களெல்லாம் திருத்திட்டு பூரண மதுவிலக்கை பாமகவால் முழுமையாக அமுல்படுத்தின பிறகு ஐயா அன்புமணி அவர்களே, ஐயா ராமதாஸ் அவர்களே, அப்புறமா நீங்கள் பூரண மதுவிலக்கை பற்றி பேசுங்க. உங்கள் கட்சியில குச்சி போட்டு காலி கரெக்டாக ஏழு மணி ஆச்சா இன்னைக்கு பதிவு போட்டோன்னா கரெக்டாக ஏழு, அவங்க டைம் ஏழு எட்டே கால் ஃபோன் ஆரம்பிச்சுன்னா ரெண்டு மணிக்கு ஃபோன் வரும், நூற்றுக்கணக்கான ஃபோன் ஃபுல்லாக சரக்கு போட்டு உங்கள் கட்சிக்காரர் தான் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஆனால் போஸ்டிங்கோடு சொல்லி பேசுகிறானுங்க, இது வாட்ஸ்அப்காரோட பேசுறது இல்லை, தைரியம் சிங்கம் இல்லை. ஏய் உங்கள் அத்தா, உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, உங்கள் தங்கச்சி, பொண்டாட்டி, வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க எல்லாரும் என்ன மட்டும் இல்லை எல்லாரையும் அவனுக்கு கேட்கறது. அது அப்படி நீங்கள் வளர்த்து வச்சுக்கிறீங்க. ஏன்னா யாவும் ஒருத்தன் ஃபோன் பண்ணி ஒருத்தருக்கு அப்பா, ஒருத்தருக்கு அம்மா, அக்கா, தங்கச்சி, பொண்டாட்டி, வீட்டில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் விட்றாங்க, ஆத்தாங்க அம்மான்னு பேசுகிறானோ அவன் அவன் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் அப்படி விட்டு பழகப்பட்டிருப்பான் மாதிரி தெரியுது. அதனால தான் எங்களை கேட்குறான். நான் எல்லாரையும் சொல்லலை, அப்படி யார் ஃபோனில் பேசுகிறாங்களோ அவங்கள மட்டும். அவன் குடிக்காம இருந்தா என்னை பார்த்தா கூட நேரம் வணக்கம் பண்ணிட்டு போயிடுறான். குடிச்சு போட்டானா அவன் வீட்டாண்ட டூல் எடுத்து சுற்றுறது, ஃபோன் பண்ணி பேசுறது. எனவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் உங்கள் கட்சி நடக்குது. மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி அவர்களே, you're younger than me, I'm sorry sorry you're elder than me mister Anbumani, you're elder than me in education, in money, in society, etcetera and etcetera. You're very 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 elder than me. அதனால் நான் உங்களை மரியாதையாக கேட்குறது, உங்கள் கட்சியை முதல்ல சுத்தம் படுத்துங்க. பசுமை தாயகம் செடிங்கெல்லாம் நட்டிங்கல்ல, நல்ல வேலை அது. அந்த செடியெல்லாம் மரமாச்சா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி உங்கள் தொண்டர்களை எல்லாம் பசுமையான தொண்டர்களாக மாற்றிருங்க. குடியில்லாத தொண்டர்கள், பூரண மதுவிலக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிகளும் பூரண மதுவிலக்கு. அது யாருமே குடிக்கல, யாருமே சாராயம் காசு இருந்ததில்ல. அன்புமணி ராமதாஸ் திருத்திட்டாங்கன்னு முதல்ல உங்கள் கட்சிக்குள்ள பூரண மதுவிலக்கு கொண்டு வந்து, பூரண மதுவிலக்கு கொண்டு வந்து என்ன சொல்றது, பூரண மதுவிலக்கு அணி, மறுவாழ்வு மையம் என்ற மாதிரி மறுவாழ்வு அணி, ரீஹாபிட்டேஷன் அணி, ரீ டி டி அடிக்ஷன் அணி, குடிபோதைக்கு அடிமையானவர்களை அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வு தருகிற மறுவாழ்வு அணி அமைச்சு உங்கள் பாமகக்காரெல்லாம் குடியிலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டு அப்புறமா நாட்டை திருப்பலாம். ஆனால் அன்புமணி அவர்களே, ஆச்சா, அதனால் இதை வச்சுனே அரசியல் பண்ணி இருக்க முடியாது. என்ன இப்போ அதிமுக கூட உங்களை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க மாதிரி தெரியுது. நீங்கள் ஏதோ வந்து கூட்டணிக்குள்ளே சண்டை விடலான்னு பார்த்தீங்க, அப்பனும் புள்ளி வேலைலாம் இங்கே நடக்காது. அதனால் அதிகம் பேச முடியல. என்னத்துக்கு உங்கள் உங்கள் கட்சிக்கார குமரன் பேசுகிறான்னு இது ஒரு நியாயமான கருத்து. ஏன்னா திமுக பற்றி நீ பேசுகிறான்னா சமூக நீதிக்கு திமுக சம்மந்தம் இல்லைன்னு பேசுகிற. சமூக நீதிக்கும் உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் சம்மந்தம் இல்லை. சமூக நீதி பற்றிலாம் நீங்கள்லாம் பேசக்கூடாது. இந்த இந்தியாவின் ஒரே ஒரு சமூக நீதி தலைவன் தளபதி ஸ்டாலின். இந்த இந்தியாவின் ஒரே ஒரு சமூக நீதி பாதுகாவலர் தலைவர் தளபதி ஸ்டாலின். இந்த இந்தியாவின் ஒரே ஒரு சமூக நீதி காவலர் தலைவர் தளபதி ஸ்டாலின். இந்த இந்தியாவின் ஒரே ஒரு இளம் சமூக நீதி பாதுகாவலர் காவலர் தலகர்த்தர் தளபதி நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின். எனவே நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் திருமாவளவன் நடத்துகிற பூரண மதுவிலக்கு மாநாடு என்பது வரவேற்கத்தக்கது. அவர் நாங்கள் கூட்டணியில் தொடர்றோம். எங்களுக்கு நல்ல உறவு திமுக எங்களுக்கும் இருக்கிறது. வர தேர்தலிலும் திமுக கூட்டணி தான் விடுதலை சிறுத்தைகள் தொடரும். விடுதலை சிறுத்தைகள் மட்டுமில்லை, இப்போ எந்தெந்த கட்சி இருக்கோ அந்த கட்சிகளெல்லாம் திமுகவோட கூட்டணி தான் தொடரும். இன்னும் பல கட்சிகள் இருந்தாலும் தளபதி சேர்த்துக் கொள்வார். எனவே தனிப்பெரும்பான்மையோடு இப்பொழுது எப்படி திமுக ஆட்சி அமைத்திருக்கிறதோ அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தனிப்பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும், தளபதி முதலமைச்சராக வருவார் என்பதை திரு அன்புமணிகளுக்கு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நான் அன்புமணிக்கு சொல்கிறேன். டாக்டர் அன்புமணி, டாக்டர் ராமதாஸ், மறுவாழ்வு மையம் மறுவாழ்வு மையம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அமைக்கணும். ரீஹாபிலிட்டேஷன் விங் பாமக அனுப்பிச்சு உன் பாமக அத்தனை பேர் குடிச்சிட்டு பனியனை போட்டு அடி தட்டி சண்டை பண்றான். நீ தான் அப்படி அவனை வளர்த்து வச்சுக்கிற. முதல்ல உன் பாமக இருக்கிற உன்னுடைய இளைஞர்களை டோட்டல் பாமக இருக்கிறவங்களை தொண்ணூறு சதவீதம் பேர் குடிக்கிறான். அவனெல்லாம் நீ வந்து மறுவாழ்வு மையத்தை பாமக உள்ள அமைச்சு அவனெல்லாம் திருத்தி பூரண மதுவிலக்கு கட்சி பாமக நிலைமைக்கு வந்த பிறகு நீங்க வந்து பூரண மதுவிலக்கை பற்றி பேசுறீங்க மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ். அது பண்ணாமல் நீங்கள் பேசுனீங்கன்னா மக்கள் காரி துப்புவாங்க. வேற எதுவும் நான் சொல்ல வரல. நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyatham kumaran.